நிறைய வச்சுருக்கான் பாரு.
கத்தரே.
என்ன ஹாஸ்டல்ல இரு, என் மச்சான் வருவான், கூப்பிடுறா பயாச.
போய் கூட்டடா பட.
மச்சான் எங்கற? ஒன்னே வாயேன். சண்டே சண்டே. ஆ வரண்டா வரண்டா.
எங்கடா
மச்சான்? அவன் தான் மச்சான் காத்தாடி கிட்ட காது மேல ஒண்ணு வைக்கிறான்டா.
எங்க காத்தாடி உங்க வீட்டு மேல விழுந்தா
ஆத்த பேஸ் பண்ணிட்டான், சாப்பா சானா புடிச்சிட்டான், சல்பி முட்டாய்.
அது உங்க காத்தாடி தான், நீங்களே வச்சுக்கோங்க. பசங்க தராங்க பேசுறானுங்களா?
இல்ல
இல்லனாலும் அடிப்பேன். ஒரு டிசிப்ளின் இல்ல. சாரி பிரதர். சாரிங்க
மச்சான். நம்ம காத்தாடி
போய் கிரிக்கெட் ஆடு, போ போ.
காத்தாடி பிடிக்க சொல்றான், காத்தாடி பிடிக்கணும்னு அடிக்கிறான்.
மாஞ்சன்னு வேணும்னா சொல்லுங்க, நான் கொடுத்து அனுப்புறேன்.
அவன் எதுக்கு உனக்கு நூல் தரான்? காத்தாடி கொடு போ.